ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள். அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள். வட இந்தியர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்பார்கள். நாங்கள் தமிழர்கள் செல்லும் இடமெல்லாம் எங்கள் மொழியை தாய் மொழி தாய் மொழி என தாயோடு சேர்த்து சொல்வோம். தாய்க்கும் தமிழுக்கும் முதல் வணக்கம். பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய காவல்துறை சகோதரர்களுக்கும், காவல்துறைக்காகவும் சேர்ந்து சேர்த்து போராடி கொண்டிருக்கும் மக்கள் பாதையினுடைய தோழர்கள் அத்துணை பேருக்கும் புச்சட்னி ராஜ்மோகனின் தமிழ் வணக்கம். இருபத்தாறு கோடி வருடங்களுக்கு முன்பு இருபத்தாறு கோடி வருடங்களுக்கு முன்பு இந்த பூமியில் இருந்து அழிந்து போன ஒரு உயிரினத்தின் பெயர் டைனோசரஸ். சுதந்திரம் கிடைத்த எழுபத்தோரு ஆண்டுகளில் இந்த நாட்டில் செத்துக் கொண்டிருக்கும் இன்னொரு உயிரினத்தின் பெயர் நேர்மை, நேர்மை, நேர்மை. செத்தே போச்சு. சமீப காலமாக கடந்த ஒரு மூன்று மாதங்களாக இந்தியாவில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த பல்கலைக்கழகத்திலும் ஒரு தலித் மாணவர் தாக்கப்படவில்லை, மத சண்டைகள் இல்லை, சாதி பிரிவினைகள் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லையே. இந்த நாட்டில் ஒற்றுமை வந்து விட்டதா? இல்லை, இல்லை, இந்த நாட்டிற்கு தேர்தல் வந்துவிட்டது, வேறொன்றும் இல்லை. தினந்தோறும் பதினெட்டு இருபது வயசுல உலகெங்கும் வாழக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் சந்தோஷமாக வாழக்கூடிய வயசு. கவிதைகள் பாடிக்கொண்டு பாடல்கள் பாடிக்கொண்டு உலகத்தை சுற்றி பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வயசு. ஆனால் தமிழ் சமூகத்து பிள்ளைகள் தினந்தோறும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளோடு மாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆயிரத்தெட்டு பிரச்சனைக்கும் அன்னை மடியாக இருக்கக்கூடிய ஆதார பிரச்சனை நேர்மையின்மை. அநியாயமாக ஊழல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளும் செவ்வாய் கிரகத்தில் இருந்தா வந்தார்கள். இல்லை, இல்லை, நமது பொதுஜனம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டிய லைசன்ஸுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க தயாரா இருக்கும் பாருங்க. நம்ம வீட்டில இருந்து வருகிறார்கள். இந்த ஊழல் நேர்மையின்மை நமது வீட்டில் இருந்து பிறக்கிறது. நமது தோழர் செந்தில் ஆறுமுகம் பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாரு, எம்பி எலெக்ஷனுக்கு எழுபது லட்சம் தான் செலவு பண்ணும், எழுபது கோடி செலவு பண்றாங்கன்னாரு. எனக்கு எழுபது லட்சம் நெஞ்சொலி வந்துருச்சு. எழுபது லட்சம் எல்லாம் கிடைச்சா நான்லாம் ஊரை பக்கம் தாண்டி ஒரு வீடு கட்டி பெட்டி கடை போட்டு ஓடி போயிருவேன். கோடிக்கெல்லாம் எத்தனை சைபர்னு தெரியாத இளைய சமூகத்தில் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க பணம் என்பது ஒரு நுகர்வு பொருளாக மாறி போனது. எழுபது கோடி செலவு செய்து ஒரு பதவியை வாங்க துடிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பதவிக்கு பின்னால் எத்தனை ஆயிரம் கோடி வணிகம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. எனக்கு பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? இந்தியா முழுக்க நான்காயிரத்து முப்பது எம்எல்ஏ சீட்டுகள் இருக்கின்றன. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம்னா ரெண்டாயிரம் பெண் எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டாம், நானூறு எம்எல்ஏக்கள் கூட பெண் எம்எல்ஏக்கள் இல்லை. இந்தியா முழுக்க நானூறுக்கும் அதிகமான எம்பி சீட்டுகள் இருக்கின்றன, கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூணு. அதுல ஒரு இருநூறு எம்பி பெண்கள் இருக்க வேணாம், எழுபது எம்பிக்கள் கூட பெண்கள் இல்லை. இப்படி ஆண் பெண் ஜெண்டர் பாரிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய சிக்கல் மிகப்பெரிய சிக்கல் நேர்மையின்மை. இயற்கை வளங்கள் சுரண்டலாக இருக்கட்டும், மணற் கொள்ளை என்பது என்ன வெறும் கொள்ளையா? இனிமே மணற் கொள்ளைன்னு சொல்லாதீங்க, அது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் செய்யக்கூடிய மறைமுக கொலை.
ஆற்றில் இருக்கக்கூடிய மணலை சுரண்டி எடுத்து வித்து அதன் மூலமாக வரக்கூடிய பொருளை ஈட்டி நாம் வீடு கட்டினா அந்த வீடு கட்டவும் ஆத்து மணல் தான் வேணும். அந்த வீட்டில் வாழ போகிற அடுத்த தலைமுறை சாவின் விளிம்பில் வாழும் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. நாம வீடுகள்ல ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் எப்படி வளர்க்கிறோம்? தினந்தோறும் காலையில நம்ம வீட்டுக்கு பால் பாக்கெட் வருதுங்கய்யா. ஒரு குழந்தை இருந்தா பால் பாக்கெட் எடுத்துட்டு போய் அம்மா கையில கொடுக்குது, நியூஸ் பேப்பரை கொண்டு போய் அப்பா கையில கொடுக்குது. யார் சொல்லி கொடுத்தார் அந்த குழந்தைக்கு? ஏன் அப்பா போட்டா டீ குடிக்க முடியாதா? அப்பா சமைச்சா சோறு இறங்காதா? அப்பா துவைத்தால் இந்த சலவை செய்ய முடியாதா? ஆண் பெண் பேதம் என்பது நமது வீட்டில் இருந்து பிறப்பதை போலவே நேர்மை இன்மை என்பது நமது வீட்டில் இருந்து தான் பிறக்குது. லைசன்ஸ்ல ஆரம்பிச்சு ஒரு பெட்டி கடைக்கு போறோம், பில்லு நமக்கு தெரியும், நூத்தி தொண்ணூறு ரூபாய் பில்லு வந்ததுன்னு தெரியும். அங்க இருக்கிற பையன் புது பையனா இருப்பான், ஒன் பிப்டி ருபீஸ் அப்படிம்பா, நாற்பது ரூபா லாபம், நல்லா ஏமாட்டான் அப்படின்னு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவோம். வீட்டுல பால் பாக்கெட் போடுற பாட்டி கணக்கு தப்பா சொன்னா நேர்மையா ஒத்துக்குவோமா? மாட்டோம். கிடைச்ச வரைக்கும் லாபம் வாங்கிடுவோம். நாங்க சோசியல் மீடியால இந்த பிராங்க் ஷோஸ் எல்லாம் பண்ணுவோம். சமீபத்துல ஒரு ரெண்டாயிரம் நோட்டை கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு அந்த கேமராவெல்லாம் ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒரு வீடியோ இருக்கு, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரிட்டையர்டு எம்ப்ளாயி, அவர் பென்ஷனே நிறைய வாங்குறாரு, சொந்த வீடு, காலையிலேயே பக்தி மயமா மேல் சட்டை கூட போடாம அப்படி மந்திரம்லாம் சொல்லி நின்னுட்டு இருக்காப்ல. அவர்கிட்ட போயிட்டு சார் எனக்கு ஓட்டு போடுங்க அப்புறம் கை கொடுக்கும் போது ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறாரு. அப்ப அவர் முகத்துல ஒரு சிரிப்பு வந்தது பாருங்க, அடாடா ஐயோ ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவர் சொல்றாரு, தம்பி சத்தியமா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேனார். அவன் பேரு கூட தெரியாது அவருக்கு. நேர்மையின்மை இங்க இருக்கிறது. எடுத்து வச்சிருக்கிறோம் சோசியல் மீடியால எல்லா விதமான மக்கள் மட்டத்திலும் நேர்மையின்மை இருக்கிறது. நமது வீடுகளில் இருக்கிறது, அலுவலகங்களில் இருக்கிறது. நாம எப்படி அவர்களை குறை சொல்ல முடியும்? தொலைநோக்கு பார்வை என்பது ஒரு சில தலைவர்களுக்கு இருந்தது, ஐயா கர்ம வீரர் காமராசருக்கு இருந்தது. ஆனா அடுத்த தலைமுறைக்கு தெரியுமா? இன்னைக்கு இப்ப இருக்கிற பசங்களை டூ கே கிட்ஸ் போய் கேட்டு பாருங்க, நேர்மைனா என்ன? திடீர்னு அதிர்ச்சி ஆயிடுவான். Sir out of syllabus sir, my school Vidyalaya சொல்லி கொடுக்கல. நேர்மைனா என்னம்மா? நேர்மைனா ஹமாம் சோப்புடா கண்ணா சொல்லி கொடுக்குறாங்க. நேர்மைனா என்ன? செருப்பு தேய நடந்து நடந்து பொட்டல் காடாக இருந்த தமிழ்நாடு முழுக்க நடந்து மூணு கிலோமீட்டருக்கு ஒரு துவக்க பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி என்று ஆரம்பித்த காமராசரின் வாழ்வு நேர்மை. நேர்மைனா என்ன? சாவும் போது கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சுருண்டு படுத்து கிடந்த இந்த நாட்டினுடைய ஒரே காவல்துறை மந்திரியான வாழ்ந்த தெய்வம் அதிசயம் கக்கன்ஜியினுடைய வாழ்க்கை நேர்மை. நேர்மைனா என்ன? நேர்மைனா என்ன? ரொம்ப இவர் குடைச்சல் கொடுக்கிறாருன்னு கொண்டு போய் நஷ்டத்துல நடக்கிற கோஆப்டெக்ஸ்ல தூக்கி போட்டா அதுல முப்பது சதவீத லாபத்தை கொண்டு வந்தாரு ஐயா சகாயம். அவரது வாழ்க்கை நேர்மை. சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு, சொல்லிக் கொடுங்க. ஒரு விஷயம் தெளிவா சொல்லிக் கொடுங்க. நானும் சினிமா பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், சீரியல் பார்ப்பேன். ஆனா அதோட விட்டுறோம். வீட்டுல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சோகமா, என்னன்னா செம்பருத்திக்கு கல்யாணமே ஆவல.
நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை அது. போஸ்டர்லாம் விட்டுறாங்க. ஒரு மாத காலமாக மண்ணை மலடாக்கிய இந்த மண்ணுக்காக போராடிய மண்ணின் மகன் முகிலனை காணவில்லை. அதுதான் என்ற தேசிய பிரச்சனை. கேள்வி கேட்க வேண்டும். வீடுகளின் பேசு பொருளாக இந்த சோசியல் ஆக்டிவிசம் வரணும். இவங்க மட்டுமே பேசிக்கிட்டு கூடாது. இவங்க எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. பேச வேண்டியவர்கள் மக்கள், பொதுமக்கள். அவர்களின் சார்பாக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களினுடைய உழைப்பு அளப்பரியது. நாம வீட்டுல இன்னும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்? மீனாட்சி பாவம், செம்பருத்திக்கு கல்யாணம் ஆகல, இந்த நாடு உருப்படுமா? நேர்மை என்பதை ஒரு அறமாக, மனித ஒழுக்கமாக சொல்லித்தர வேண்டாமா? நேர்மை என்பதை ஒரு முக்கியமான நல்ல ஒழுக்கமாக சொல்லித்தர வேண்டாமா? இந்த உலகத்திலேயே ஆக சிறந்த சொத்து என்னங்க? இந்த நொடி. நான் சொல்லும் போதே அப்படி போயிடும், திரும்ப வராது. இந்த காலம், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அநீதிக்கு எதிராக, அக்கிரமத்துக்கு எதிராக ஒவ்வொருவருக்கும் ஒரு கோபம் இருக்கு. இந்த நாட்டுல எல்லாமே சரியில்லை, இவ்வளவு ஊழல் இருக்கு, ஐயோ அவ்வளவு ஊழல் இருக்கு, எல்லாமே நமது வீட்டுக்குள் தான் இருக்கிறது. அழகா சொன்னார் ஐயா, மாற்றம் என்பது நம்மில் இருந்து பிறக்கட்டும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து. புச்சட்னி ராஜ்மோகனின் நன்றி, தமிழ் வணக்கம். வெல்லட்டும் புரட்சியாளர்களின் சிந்தனைகள். நன்றி.